ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன். ஆடி மாதம் தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம். விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதத்தினுடைய பலன்களை இப்போ பார்க்குறோம். நம்ம பொதுவாகவே சௌரமான மாதம்னு சொல்லக்கூடிய சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகக்கூடியதை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். இந்த சௌரமான மாதத்தை பொறுத்தவரையிலும் பார்த்தோம்னா கடகத்தில் சூரியன் வர்றதை நம்ம கடக மாதம், அதாவது ஆடி மாதம்னு சொல்லுவோம். தட்சிணாயன புண்ணிய காலம்னு சொல்லுவோம். அதாவது இது தேவர்களுக்கு மாலை இரவு பொழுது அப்படின்றதும், ஆடி மாதமும் மார்கழி மாதமும் இது ரெண்டுமே சந்தியா காலத்தில் வரும். அதாவது இது மாலை நேரத்தில் உள்ள சந்தியா காலமாகவும் அது காலை நேரத்தில் உள்ள சந்தியா காலமாகவும் வர்றதுனால தேவர்களுக்கும் அதாவது கடவுள்களுக்கும் ஏற்றமான காலமாக இது சொல்லப்படுறது. அதனால் ஆடி மாதத்துலேயும் மார்கழி மாதத்துலேயும் பொதுவாகவே இல்ல திருமணங்கள் அந்த மாதிரி வீட்டு விசேஷங்கள்ன்றது பொதுவாக பண்ணுறது இல்லை. இது கடவுளுக்கே அர்ப்பணிக்கக்கூடிய மாதமாக சொல்லக்கூடியது. இருப்பினும் இந்த மாதத்தில், அதாவது ஆடி மாதத்தில் பார்த்தாலேயானால் இந்த வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் வரும். அதுக்கு தோஷம் கிடையாது. பொதுவாகவே பார்த்தோம்னா இந்த ஆடி மாதம்ன்றது தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம். அதாவது ஒரு வருஷத்தை ரெண்டாக பிரிக்கும் போது உத்தராயணம் தட்சிணாயனம்னு பிரிக்கிறோம். இதில் சொல்லக்கூடியது என்னென்னா சூரியனுடைய தேர்ப்பாகை அது தெற்கு நோக்கி மூவ் ஆகிறது அப்படின்றத சொல்லக்கூடியது. அதனால் சொல்கிறோம். இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிரகச்சாரங்கள் என்னென்ன, மாற்றங்கள் என்னென்ன அப்படின்றதையும், இப்போ ஆடி மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் இருக்குது அப்படின்றதையும், அதற்கு பிறகு ஒரு ஒரு ராசியாக என்னென்ன பலன்கள் அப்படின்றதையும் பார்க்கலாம். முதல்ல ஆடி மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகச்சாரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ரிஷப ராசியில் உங்களுக்கு சுக்கிரன் இருக்கார். ரிஷப ராசியிலே ஆட்சி பெற்ற சுக்கிரன். குரு மிதுனத்தில் இருக்கார். கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் செவ்வாய் கேது, கன்னியில் சிம்மத்தில் செவ்வாயும் கேது, கும்பத்தில் சனி ராகு. இது இந்த மாசத்தின் ஆரம்பத்தில் உண்டான கிரகங்களுடைய நிலைமை. அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் 17/7/2025 16/8/2025 வரலும் உண்டான நாட்களை ஆடி மாதம்னு சொல்கிறோம். 17ஆம் தேதி அன்னைக்கே மாலை புதன் வக்கரகதி அடைஞ்சு புனர்பூசம் 2ஆம் பாதம், அதாவது மிதுன ராசிக்கு போகிறார். ஒரே வாரத்தில் வக்கர நிவர்த்தி ஆறுது 17லேருந்து 24க்கு. அதற்கு பிறகு திருப்பியும் அவர் கடகத்துக்கு வர்றார். இந்த மாதம் வரக்கூடிய மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய மாற்றம் வருது. சுக்கிரன் 26/7/2025 அப்போ சுக்கிரன் மிதுனத்துக்கு போகிறார். அதாவது இந்த மாதம் பிறந்த ஒரே வாரத்தில். அதற்கு பிறகு செவ்வாய் 29/7/2025 அன்னைக்கு கன்னியா ராசிக்கு போகிறார், ஒரு 15 நாளில். இந்த மாதத்தில் பார்த்தாலேனால் 3/8 அப்போ புதன் கடகத்துக்கு வந்துடுறோம். ஸோ இது வந்து இந்த மாசத்தினுடைய மாற்றங்களை குறிக்கக்கூடிய கிரகச்சாரங்கள். சரி, இந்த மாசத்தின் விசேஷம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆடி மாதம் மொத்தமுமே விசேஷம்தான். அம்மனுக்கு பெரிய விசேஷத்தை சொல்லுவாங்க. எல்லா விதமான விசேஷமும் நிறைந்த ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் உண்டு. பொதுவாகவே இந்த பருவ காலங்கள் மாறும், அதாவது காற்று, ஆடி காற்றுன்னு சொல்லக்கூடியது. அதனால் வெயிலும் சூடும் கனல் காற்று இதெல்லாம் வீசக்கூடிய காலகட்டம். இந்த அம்மை வரக்கூடிய வாய்ப்பு. அதனால் அம்மனுக்கு நேர்ந்துட்டு பால் குடம் இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. இதெல்லாம் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. இந்த ஆடி மாதத்தில் பார்த்தீங்களே ஆனால் இந்த 24/7/2025 அன்றைக்கி ஆடி அமாவாசை மிகவும் வசதியானது. ஏன்னா உத்தராயணத்தில் வரக்கூடியதும் தட்சிணாயனத்தில் வரக்கூடியதும் முதல் அமாவாசை, அதாவது தை அமாவாசையும் சரி ஆடி அமாவாசையும் ரொம்பவுமே விசேஷம். பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்வது மிகவும் நல்லது. எல்லாருமே பண்ணணும். அது வந்து அது உங்களுடைய சந்ததிகளை வாழ வைக்கும். அதற்கு பிறகு பார்த்தீங்களேயானால் 27/7/2025 அன்னைக்கு வாஸ்து நாள், வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள். அது வந்து 6:53லேருந்து 8:28 வரலும் இருக்கக்கூடிய, 8:23 வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் கடைசி, அதாவது இந்த 1.5 மணி நேரம்னு சொல்லக்கூடிய 90 நிமிஷத்தை வந்து 5ஆக பிரித்து 18 18 நிமிஷமாக பிரிச்சுக்கிறோம். கடைசியில் இருக்கக்கூடிய 36 நிமிஷம், அதாவது 8:22 மைனஸ் 36 அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 7:46லேருந்து 8:22 வரலும் உண்டான நேரம் வந்து மிகவும் ஏற்றமான நேரம். அதாவது மனை இது பண்ணுறது, புதிய வீடு அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்து அடிக்கால் வைக்கிறது, வாசக்கால் அமைக்கிறது. அது தவிர புதிய வீட்டுக்கு வந்து புதிய பெரிய ப்ராஜெக்ட் ஏதாவது பண்ணுறீங்கன்னா அன்றைக்கி வந்து இந்த மனைகால் போடுறது, இதெல்லாம் ரொம்பவும் விசேஷமாக நடக்கக்கூடியது. நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமையும். இதுக்கு வந்து அதாவது நாள் நட்சத்திரம் எதுவுமே பார்க்க வேண்டாம். வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அன்னைக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் கண்டிப்பாக வரும். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் 28ஆம் தேதி அன்னைக்கு ஆடிப்பூரம். ஆடிப்பூரம்ன்றது மிகப்பெரிய ஏற்றமான காலகட்டம். ஏன்னா ஆடிப்பூரத்தில் அதாவது ஆண்டாள் 12 ஆழ்வார்களில் ஒரே ஒரு பெண், அவர் வந்து ஆண்டாள், அவர் பிறந்த தினமாக ஆடிப்பூரத்தை சொல்கிறோம். அந்த ஆடிப்பூரம் வந்து மிகவும் விசேஷமானது. இந்த மாதத்தில் வந்து 8/8/2025 அன்னைக்கு ஆடி மாதத்தினுடைய வரலட்சுமி நோன்பு அப்படின்னு சொல்லக்கூடியது. இது வந்து மிகவும் பிரசித்தி பெற்றது. அதற்கு பிறகு வந்து உங்களுக்கு 9/8 அன்னைக்கு எஜுர் உபாகர்மா, அதாவது பூணல் மாற்றிக்கிற ஆவணி அவிட்டம் ஃபங்க்ஷன் வருது அன்னைக்கு. யார் யாரெல்லாம் யஜுர்வேதத்தை சார்ந்தவராக இருக்காலோ அன்றைக்கி வந்து எஜுர் உபாகர்மா பூணல் மாற்றிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 16/8 அன்னைக்கு ஆடி கிருத்திகை வருது. அதை தவிர வந்து கோகுல அஷ்டமியும் அன்றைக்கே வந்துடுறது. அதனால் இந்த மாதத்தில் பார்த்தோம்னா நிறைய மாற்றங்கள் இருக்குது. ஏன்னா கோகுல அஷ்டமி அப்படின்றது நார்மலாக ஆவணி மாதம் தான் வரும். ஆனால் இந்த வாட்டி ஆடி மாதத்துலேயே வந்துடுறது அஷ்டமி. அதனால் இது ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்க போகிறது. இதில் வந்து இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன எப்படி இருக்குது அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்கிட்ட அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் எடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், உங்களுடைய அதாவது உங்களுடைய பெயர், அதை தவிர பிறந்த நேரம், பிறந்த இடம், பிறந்த date, time, place of birth இது மட்டும் அனுப்புங்க. உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். இதற்கு வந்து கட்டணம் உண்டு. அந்த கட்டணத்தை என்னன்னு சொல்கிறேன், அதையும் அனுப்பி வைங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து என்கிட்ட வர்றவா 50 வயசு ஆகுது, ஆனால் சந்தியில் இருக்கா, அதாவது நட்சத்திர சந்தி, நட்சத்திர லக்ன சந்தி இதெல்லாம் வருது. அதனால் நல்ல நேரமாக இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கா, ஆனால் பிரச்சனைகள் அதிகமாகவே இருந்துட்டு இருக்கும். ஏன்னா இப்போ நடக்கக்கூடிய திசை வந்து இவ வந்து வச்சுட்டு இருக்கிற நினச்சிட்டு இருக்கிற நட்சத்திரத்துக்கோ நட்சத்திர பாதத்துக்கோ ராசிக்கோ நல்லதாக இருக்காது, இல்லை லக்னத்துக்கோ நல்லதாக இருக்காது. அதை முதல்ல பார்த்து சொல்லும்போது உங்களுக்கு வந்து உண்டான விஷயங்கள் நடக்கும். சரி, இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக என்ன இந்த மாசத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள்ன்றதை பார்க்கலாம். கடகம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான். சரி, இந்த மாதம் ஆடி மாதம் பார்த்தாலேனால் 17/7/2025 16/8/2025 வரலும் உண்டான காலகட்டம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். பொதுவாகவே இந்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த மாசத்தினுடைய மாற்றங்களை வச்சு தான் பலன்களை சொல்லுவோம். இந்த மாதத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசியில் இருக்கார். இதனால உடல் நிலையில சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏற்கனவே அஷ்டமத்து சனி நடக்கிறது, கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது எந்த ஒரு விஷயத்திலையும் ரொம்பவே நல்லது. குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வரும். பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா 2ஆம் இடத்துல கேது பகவான் வேற இருக்கார், ராசியிலேயே சூரியன் இருக்கார். சூட்டின் வழியான வெப்பத்தின் வழியாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தேவையற்ற பழக்க வழக்கங்களுக்கு செல்ல வேண்டாம். அது தவிர வந்து ராசியிலேயே சூரியன் இருக்கிறது அந்த அளவு விசேஷத்தை கொடுக்காது. கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசியிலேயே வந்து புதன் இந்த மாதம் ஆரம்பித்த உடனே இருக்கார். அதை தவிர இந்த மாதம் ஆரம்பித்த உடனே சாயந்தரமே வந்து வக்கரகதியில் போகிறார். 12ஆம் இடத்துல குரு புதன் வந்து வக்கரகதியில் இருக்கக்கூடிய காலகட்டம். 12ஆம் இடம் வந்து நிச்சயமாக சுபப்படுறது. அதனால் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போய் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உடல் நலத்தில் ஜாகிரதையாக இருக்கும். புதிய வேலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். புதிய முயற்சிகளில் ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. பேச்சில் ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் சிறு சிறு தொல்லைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். புதிய கடன் வாங்கக்கூடிய நிர்பந்தங்கள் வரும். புதுசாக வேலையில் மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். திடீர் செலவுகள் வரும். அதாவது இந்த கடகராசிக்காரர்களுக்கு அவங்க குடும்பத்தின் வழியாக திடீர் செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அதாவது 11ஆம் இடத்துல சுக்கிரன் இந்த மாதம் வந்து ஆரம்பித்த உடனேவே வந்து ஆட்சி பெற்று போகிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இரண்டாவது திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த ஜாதக பரிவர்த்தனை பண்ணீங்கன்னா வாய்ப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா 11ஆம் இடத்துல சுக்கிரன் வந்து ஆட்சி பெற்று போயிருக்கிறது ரொம்ப பெரிய விசேஷம். இதன் மூலியமாக எடுத்த காரியங்கள் எல்லாமே ஜெயமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது. மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த கடகராசிக்காரர்களுக்கு அதுவும் வந்து இந்த விவசாயம் சம்பந்தப்பட்ட தொழில்கள், தண்ணீர் சம்பந்தப்பட்ட தொழில், இந்த காய்கறி அந்த மாதிரியான விஷயங்கள், ஆட்டோ டிரைவர், வேன் டிரைவர், அது தவிர வந்து ஓட்டுநர்கள் எல்லா விஷயத்திலையும், அதாவது வண்டியிலிருந்து எல்லா விஷயத்திலையும் இந்த ஓட்டுநர்கள்லாம் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும். அஷ்டமத்து சனி இருக்கிறதுனால ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. அது தவிர வந்து இதில் போகிறது, இந்த வண்டி வாகனங்களில் போகும்போது ஜாகிரதையாக இருக்கும். சின்ன சின்ன நெரிசல்கள், கால் அடிபடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வரும். நாய் மூலியமாக பிரச்சனை வரும். நாய் கடிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஜாகிரதையாக இருக்கும் இந்த காலகட்டத்தில். அது தவிர இந்த மாசத்துல பார்த்தலைன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா வேலையில மாறுதல்கள் கிடைக்கும். புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல்நிலையில சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. ஆனால் இருந்தாலும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. சுப செலவுகள் உண்டாகும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட் டெலிவரி பீப்புள், சாப்பாடு பண்ணுற சமையல்காரர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம். பால் முகவர்களுக்கு திடீர் ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். இந்த மாசத்துல வந்து உங்களுடைய ராசிக்கு முயற்சிகளில், புதிய முயற்சிகளில் நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா 29ஆம் தேதிக்கு மேலே செவ்வாய் வந்து உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல போகிறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலம். புதிய முயற்சிகள் எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. வேலையில் மாறுதல்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிய வேலை அமையக்கூடிய காலகட்டமாக அமையும். போட்டித் தேர்வில் சிறு சிறு பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர வந்து வெளியூர் வெளிமாநிலம் சென்று படிக்க வேண்டிய கட்டாயம் வரும். படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள இணக்கம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த மாதம் உங்களுக்கு வரக்கூடிய சந்திராஷ்டம நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10/8/2025லிருந்து 12/8/2025 வரலும் உண்டான காலகட்டம். புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம். ஒருவேளை பண்ண வேண்டியதுன்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம், அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் உங்களால் முடிஞ்சு ஒரு 5 குடம் தண்ணி கொடுத்துட்டு போங்க. அது வந்து அபிஷேகத்துக்கு அதன் மூலியமாக சந்திரனுக்கு உண்டான பரிகாரமாக எடுத்துக்கொள்ளப்படும். அது வந்து சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை குறைக்கும். இந்த ஆடி மாதத்தில் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலில் போய் உங்களால் முடிஞ்சு எலுமிச்சம்பழம் மாலை போட்டு வாங்க. உங்களுக்கு வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் எல்லாமே நிச்சயமாக சூரியனை கண்ட பனி போல விலகிச்சு.